வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான பூண்டு நிறைய போட்டு ஒரு தக்காளி சட்னி. ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா சிவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். உளுந்து லைட்டாக செவக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு சொட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். முதலே சேர்த்துட்டோம்னா உளுந்து வந்து வறுபட நேரம் ஆகும். அதனால நான் வந்து இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இப்போ வந்து ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பூண்டெல்லாம் நம்ம வந்து இந்த எண்ணெயிலே வதக்கணும். வதக்குனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பத்து குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நீல மிளகா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அது வந்து ஒரு அஞ்சு சேர்த்துக்கோங்க. இது வந்து காரத்துக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வரமிளகா காஷ்மீரி மிளகா எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சு சேர்த்துக்கலாம். இது வந்து வெறும் கலருக்காக மட்டும்தான். நான் வந்து காம்பு எடுக்கலை, அரைக்கும் போது காம்பு எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ காம்பு எடுத்தோம்னா அந்த விதை எல்லாமே உதிர்ந்து வந்துடும். அதனால நான் வந்து காம்போட சேர்த்துருக்கேன். இப்போ மிளகா வத்தல் எல்லாமே நல்லா உப்பி வந்துருச்சு. அதே சமயம் நல்லா வறுபட்டுருச்சு. கருக விட்டுறக்கூடாது. இது வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா அப்படியே செவந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பொடியாக கட் பண்ண வேணாம். இதையும் இப்போ எண்ணெயில் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தோல் நல்லா சுருங்கி அப்படியே கருகி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க திருப்பி விட்டுக்கலாம். இந்த தக்காளி எந்த அளவுக்கு நீங்கள் வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே எண்ணெயில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை வந்து சேர்த்துக்கலாம். இதையும் இந்த எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். புளி நல்லா வதக்கியாச்சு. இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சட்னி நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இதில் கடுகு, கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி இப்போ அதை சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து தாராளமாகவே சேர்த்துக்கலாம் நீங்கள். ஏன்னா பூண்டு வரமிளகாலாம் நிறைய சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் காரம் சாரமாக தான் இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஸோ அவ்வளோதான், அருமையான பூண்டு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.